அவர் தனக்கு பதிலாக தன்னுடைய அத்தான் இந்த கண்ணனை நியமித்திருக்கலாம் அல்லவா?
அதானே.
அப்படியானால் என்ன செய்யணுமோ அதை செய்திருப்பார்.
ஆமா, இதை நான்
ஆனால் விதி யாரையும் விடவில்லை.
ஆமா, நான் பார்த்துக் கொள்வேன் அப்படிங்கிறத அவர் ஆரம்பிச்சாரு.
நான் என்ற வார்த்தை வருகின்ற போதே நாராயணன் அகன்று விட்டான்.
சரி.
என நான்கும் போது நமக்கு வேலை அங்கே இல்லைல்ல.
ஆமா, கண்டிப்பாக.
அதனால் பாருங்கள், இப்படி 12 வருட காலத்தையும் 12 பகல் போல் பரந்தாமனை நினைத்து காலம் அளித்தார்கள்.
ஆயிடு. சரிதான்.
மீண்டும் ஒரு வருடம் அஜ்ஞாத வாசம் காலம் அளிக்க வேண்டும் என்று அவர்கள் வருகின்றார்கள்.
ஆக.
மச்ச நாடாகிய விராடபுரத்திலே சென்று அந்த விராடவராஜனிடத்திலே 6 பேர்களும் வேற்றுருவம் கொண்டு அடிமை தொழில் புரிந்து இந்த 6 பேர்களில் பாஞ்சாலி வந்து அடிமை பெண்ணாகவே இருந்து தன்னை அங்கே பெண்ணாள நினைக்கக்கூடிய அந்த வீம அங்கே இருக்குன்னு பாருங்கள்.
சரி. அம்மா. சரி. அம்மா.
இந்த அதாவது எங்க யார் இருக்கிறாரு? விராடமனுடைய மைத்துனன்.
அதானே.
அந்த கீசகனையும் அதை புரிந்து வாசவனையும் அதை புரிந்து அந்த வெற்றி பாராட்டி அங்கே இருந்தார்கள்.
சரி. சரி. ஆமா.
மீண்டும் அந்த பாண்டவர்கள் என்பதை அறிந்தார் விராட மன்னன்.
சரி. அம்மா.
பாண்டவர்கள் தான் வந்திருக்கிறார்கள் நமக்கானே அருச்சுனன்.
அதானே.
அந்த அருச்சுனன் மைந்தனாகிய அபிமன்னனுக்கு இந்த விராடமன்னன் தனது மகளாகிய சுபத்திரை உத்தரையை திருமணம் செய்து கொடுத்தார்.
ஆகா. சரி.
யாரு? உத்தரகுமாரத்தி.
அம்மா.
அவருக்கு 2 பிள்ளைகள், உத்தரகுமாரன் உத்தரகுமாரத்தி.
சரி. ஆஹா.
உத்தரையை திருமணம் முடித்து அப்படி அவர்கள் காலத்தை அங்கே கழிக்க என்ன செய்கின்ற?
சரி. என்ன?
ஏன்னா இவர்கள் நாடு நகரம் காடெல்லாம் இழந்து வந்திருக்கின்றார்கள்.
அம்மா.
அப்பேற்பட்டவர்களுக்கு இருப்பதற்கு இடம் வேணும், நாமளும் பெண்ணை கொடுத்திருக்கிறோம் என்று பாண்டவர்களுக்காக தன் மகளாகிய உத்தரையை திருமணம் முடித்து அவர்களுக்கு ஒரு நாட்டை உபயமாக கொடுத்தார்.
சரி. ஆக. சரி. ஆக.
அப்படி உபயமாக தந்ததினால் அந்நாட்டிற்கு உபலாவியம் என்று பெயர் நாமத்தை சூட்டி பாண்டவர்களும் பாஞ்சாலியாகிய திரௌபதியும் உபலாகந்தார்கள்.
சரி. ஆக.
அருச்சுனனும் மகனாகிய அபிமன்னனும் உத்தரையும் வந்தவர்கள் அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அப்பொழுது என்ன நினைக்கின்றார் பாருங்கள்.
சரி. ஆக.
இந்த பாண்டவர்களில் மூத்தவனாக இருக்கின்றாரே அறக்கடவுள் அம்சையில் தோன்றக்கூடிய யமதர்மன்.
தர்மன். சரி.
அந்த யமதர்மனுடைய மைந்தன் தர்மராஜன் நினைக்கின்றார்.
சரி. என்ன?
அவர் மனதிலே என்ன நினைக்கின்றார்?
ஆக.
அந்த கரத்தின் மைந்தன் தர்மராஜன்
தருமராஜன்.
அவர் ஆருஷனே
அந்த அதிமைந்த தருமராஜன் அவர் ஆருசனே.
எண்ணாத எண்ணமில்லை
என்னமே.
வருகிறார் தருமராஜன்.
அப்படி என்னாலே என்னவைய அங்கே எண்ணுகின்ற தருமராஜன்.
விளையாட வேணும் என்று அங்கே நலமுடனே தான்
அங்கே என்ன வகை செய்ய வென்று அவன் நலமுடனே வீட்டிருந்த.
ஆனால் இந்த பாண்டவர்களில் மூத்தவராக விளங்கக்கூடிய தர்மராஜன் தன் மனதிலே சிந்தனை செய்தார்.
சரி, என்ன சிந்தனை செய்கின்ற?
அதாவது இதுவரைக்கும் பெரிய தந்தை மகனாகிய துரியோதனன் சொல்லுக்கிணங்க 12 வருடம் வனவாசமும் ஒரு வருடம் ஐக்கியாவாசம் கானம் சென்று காலம் கழித்தோம்.
அதானே. சரி,
அதன்படி இந்த 13 வருட காலமும் கழிந்து விட்டது.
அம்மா
இதுவரைக்கும் நம்மை இன்னார் இனியார் என்று யாவரும் அறிந்து கொள்ள முடியவில்லை.
கண்டிப்பாக.
அதன்படியே நம்முடைய நட்பு நம்முடைய உறவின்படியே நம்மை மதித்து விராடராஜன் தன்னுடைய மகளாகிய உத்தரகுமாரத்தியை நமது மகனாகிய அபிமன்னனுக்கு மணமுடித்து கொடுத்து இந்த நம் பெயர் சூட்டி நாம் அதிலே வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
சரி, அம்மா சரி,
எத்தனைதான் இருந்தாலும் நம்முடைய நாடு என்பது நமக்கு பங்கு சொத்து வேண்டும் அல்லவா?
அதானே.
அப்படியானால் துரியோதனன் சொல்லுக்கிடங்க 13 வருட காலத்தை கழித்து இன்னும் நாம் நாட்டை வாங்க வேண்டும்.
சரி, ஆகா,
இந்த நாட்டை நாம் அரசுடனே சீரும் சிறப்பும் புரிய வேண்டும்.
சரி.